தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைக்கிறது. கோடையின் வெப்பம் தாங்காமல் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்குள் முடங்கி உள்ளனர். ஆனால் வீட்டிலும் வெப்பம் மிகுந்த சூழல் நிலவுவதால், பொதுமக்கள் ஏசி வாங்க கடைகளுக்கு படையெடுக்கின்றன. ஆனால் என்ன ஏசி வாங்குவது, எது சிறந்த ஏசி, எந்த ஏசியை பயன்படுத்தினால் மின் கட்டணம் குறைவாக வரும் என்ற தகவல்கள் தெரியாமல் பொதுமக்கள் குழம்புகின்றனர். பொதுவாக ஏசிகளில் இன்வெர்ட்டர் ஏசி, இன்வெர்ட்டர் அல்லாத ஏசி என இரு வகைகள் உள்ளன. இந்த இரண்டு வகை ஏசிகளில் எந்த ஏசியை பயன்படுத்தினால் மின்சார கட்டணம் குறையும் என்பதுதான் பெரும்பாலானோரின் கேள்வியாக உள்ளது. இன்வெர்ட்டர் ஏசி இன்வெர்ட்டர் ஏசியின் வேலை compressor மோட்டரின் வேகத்தை கட்டுப்படுத்துவது தான். இதன் காரணமாக உங்கள் அறை குளிர்ச்சி அடையும்போது, இன்வெர்ட்டர் ஏசி கம்ப்ரசரை நிறுத்தாது. மாறாக கம்ப்ரசரை குறைந்த வேகத்தில் இயக்குகிறது. அதாவது அறை குளிர்ச்சியானவுடன், இன்வெர்ட்டர் தொழில்நுட்ப ஏர் கண்டிஷனர் இயந்திரம் ஆற்றலை சேமிக்கிறது. தேவைக்கேற்ப அறையின் வெப்ப நிலையை பராமரிக்க, இது மோட்டார் வேகத்தையும் குறைக்கிறது. மேலும் inverter, டிசி பவர் ஒரு யூனிட்டை அடையும் முன் ac கிரிட்டில் இருந்து ஏசியாக மாற்றுகிறது. எனவே இயந்திரத்தின் செயல்திறன் அதிகரிக்கும் போது மின்சார கட்டணத்தை குறைக்கிறது. இன்வெர்ட்டர் அல்லாத ஏசி இன்வெர்ட்டர் அல்லாத ஏசியின் compressor ஒரு நிலையான வேகத்தை பின்பற்றுகிறது. compressor இயக்கத்தில் இருக்கும்போது, அறைக்குள் வெப்பநிலை தொடர்ந்து குறையும். அறை மிகவும் குளிராக இருக்கும்போது compressor அணைக்கப்படும். அறை மீண்டும் வெப்பமடையும் போது அதை மீண்டும் இயக்குகிறது. இதன் காரணமாக மின்சார செலவு சற்று அதிகமாக இருக்கும். என்னதான் இன்வெர்ட்டர் அல்லாத ஏசியை விட இன்வெர்ட்டர் ஏசியில் மின்சார கட்டணம் குறைந்தாலும் இந்த இரண்டு ஏசிகளின் விலையில் பெரிய வித்தியாசம் உள்ளது. அதன்படி இன்வெர்ட்டர் ஏசியின் விலை சற்று அதிகமாகவே உள்ளது. அதுமட்டுமன்றி இன்வெர்ட்டர் ஏசியின் உதிரி பாகங்களும் சற்று விலை உயர்ந்தவையே.